நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோ பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் ஒருவரான திரு எஸ் ஜி சூர்யா அவர்களுக்கு பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தொலைபேசியில் பேசிய அந்த ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணி தற்போது ஃபேஸ்புக்கில் வெளியிட்டிருக்காரு. இந்த ஆடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
அண்ணா.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பிரதர். நல்லா இருங்க.
அண்ணா அண்ணா ரொம்ப நன்றிண்ணா, தேங்க்யூண்ணா.
ஆண்டவனுடைய அருள்ல சிறப்பா இருங்க. ம் God bless you brother.
ரொம்ப நன்றிங்கண்ணா, தேங்க்யூண்ணா.
God bless you. God bless you. நல்லா இருங்க. Thank you.
கண்டிப்பாக இந்த ஆடியோவை கேட்டிருப்பீங்க. நம்ம எஸ் ஜி சூர்யா அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அடுத்தது அண்ணாமலை அவர்கள் சற்று முன் அவருடைய முகநூல் பக்கத்தில் ஒரு முக்கியமான தகவல் போட்டோக்களை பகிர்ந்து போட்டிருக்காரு. அதாவது, இன்றைய தினம் நமது நாட்டின் சுதந்திர போராட்டத்தில் நிகரற்ற வீரத்தை வெளிப்படுத்திய மாவீரன் தீரன் சின்னமலை அவர்களின் தோளோடு தோள் சேர்த்து தீரத்துடன் போரிட்ட வீரன் குணால நாடார் அவர்களின் நினைவு தினத்தையொட்டி ஈரோடு மாவட்டம் வெள்ளோட்டில் தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணன் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுடன் நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் திரு பொன் விஸ்வநாதன் அவர்களது ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவீரர் குணால நாடார் திருவுருவப் படத்துக்கு அஞ்சலி செலுத்தி வணங்கினோம். தாய்நாட்டின் விடுதலைக்காக வேட்கையுடன் கூடிய வேகத்தை தகுந்த போர் முறையோடு வெளிப்படுத்தியவர்தான் மாவீரர் குணால நாடார் அவர்கள். தீரன் சின்னமலை அவர்களுடன் இணைந்து போரிட்டு மூன்று போர்களில் தனது வீரத்தால் ஆங்கிலேய படைகளை சிதறடித்து ஓடச் செய்து வெற்றி பெற்றவர். கொங்கு நாட்டு கட்டுத்தடிக்காரர் மாவீரர் குணாளன் நாடார் அவர்களின் வீரத்தை போற்றி வணங்குகிறோம். உடன் பாஜகவுடைய தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் திரு சரத்குமார் அவர்கள் மற்றும் தமிழக பாஜக மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் அவர்கள் மற்றும் விவசாய அணி மாநில தலைவர் திரு ஜி கே நாகராஜ் அவர்கள், மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அக்கா திருமதி டாக்டர் சி கே சரஸ்வதி அவர்கள், ஈரோடு தெற்கு மாவட்ட தலைவர் எஸ் எம் செந்தில் அவர்கள் ஆகியோர் உடன் இருந்தார்கள் அப்படின்னு இந்த தகவலை பகிர்ந்து அவர் அந்த சுதந்திர போராட்ட தியாகி குணாளன் நாடார் அவர்களுக்கு மரியாதை செலுத்தி விட்டு வந்திருக்காரு. இந்த தகவலை தற்போது முகநூல் பக்கத்திலையும் தெரிவிச்சிருக்காரு. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்குமே லைக் பண்ணுங்க. முக்கியமாக எஸ் ஜி சூர்யா பிரதர் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை நம்முடைய சேனல் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you friends. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் எஸ் ஜி சூர்யா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கலாம் என்றால் நீங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி நண்பர்களே, thank you.